அப்போ இன்சுலின் போதுமான அளவு சுரக்கவில்லை என்று சொன்னால் அது சர்க்கரையாக மாறிவிடுகிறது. இதயம் இதமாக இயங்குவதற்கு கால்சியம் தேவை. அக்குபஞ்சரில் வந்து மாதவிடாய் ஏற்படுகின்ற வலியை வந்து குறைச்சும் ஒரே பாயிண்ட் தான். சர்க்கரை வியாதி என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ சர்க்கரை வியாதி என்று சொன்னால், அதாவது கார்போஹைட்ரேட், சர்க்கரைங்கிறது வந்து கார்போஹைட்ரேட் மிகையாக இருத்தல், குளுக்கோஸ் மிகையாக இருத்தல் தான். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவுல இருக்கிற குளுக்கோஸ் என்ன பண்ண சொன்னால் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணப்படும், அதாவது எனர்ஜியாக மாற்றப்படும். அப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம உழைக்கிறோம், பேசுகிறோம், வர்றோம், நீங்கள் வர்றீங்க போகிறீங்க. அப்போ வந்து அதுக்கு எனர்ஜி தேவை இல்லையா? அந்த குளுக்கோஸை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். ஒன்றாவது விஷயம். நீங்கள் தேவைக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்றப்ப என்ன சொன்னால் அந்த குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி, என்ன பண்ண சொன்னால் லிவரில் சர்க்கரை கட்டியாக மாற்றிடும், கிளைக்கோஜனாக மாற்றி வச்சிரும். ஓகேவா? ஸோ இது ஒன்று. மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இது எவ்வளோ தான் அதை சேர்க்கறது, சேமித்து வைக்கிறது, அதுக்கே சேமிக்க முடியலன்னு சொன்னால் நம்ம அதை கொழுப்பாக மாற்றி நம்ம உடம்புல வச்சிரும். உடம்புல எங்கே கொழுப்பு படிவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா தொப்பையில் இருக்குது, ப்ளஸ் வந்து குளூட்டியல் மசல் புட்ட தசை இருக்கு இல்லையா, அங்கே வந்து மாற்றிடும். அடுத்து தொடை மாதிரி பகுதிகளில் வந்து அது சேமித்து வைக்கும். அப்படி சேமித்து வச்சா அது நல்லது. அதான் டாக்டர் பசுராமன் சொல்கிறாரு, நீங்கள் குண்டாக இருந்தால் சந்தோஷப்படுங்கிறார், உங்கள் சிஸ்டம் நல்லா வேலை பார்க்குறது அப்படிங்கிறாரு. நான் குண்டாக இருப்பதாக சொல்லவில்லை, அது உண்மை. அதுதான் நீங்கள் கன்வர்ஷன் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இதில் இந்த குளுக்கோஸை வந்து நம்ம எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணப்படுகிறது, அதுக்கு இன்சுலின் தேவை. ஓகேவா? இந்த குளுக்கோஸை வந்து கிளைக்கோஜனாக மாற்றணும் இல்லையா, அதுக்கு போதுமான அளவு இன்சுலின் தேவை. இந்த குளுக்கோஸை வந்துட்டு ஃபேட்டாக கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இன்சுலின் தேவை. அப்போ இன்சுலின் போதுமான அளவு சுரக்கவில்லை என்று சொன்னால் அது சர்க்கரையாக மாறிவிடுகிறது. அது டைப் 1 டைப் 2 சொல்கிறோம். இந்த டைப் 1 டயபெட்டிக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையிலேயே இந்த பேங்கரியாஸ் வந்து இன்சுலின் சுரக்காமல் இருக்கிறது, அல்லது லிட்டில் இன்சுலின், கொஞ்சமாக இன்சுலின் சுரக்கிறது, அது ஒன்று. ரெண்டாவது ஒரு டயபெட்டிக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்சுலின் சுரக்கும், பட் சிஸ்டம் வந்து ஏற்றுக்கிறாரு. ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னால், ஆர்த்ரைட்டிஸ்னா ஜாயிண்ட் பெயின் அர்த்தம். ஆஸ்டியோ என்றால் எலும்பு, எலும்பு தேய்மானத்தில் வருகின்ற வலியை தான் சொல்கிறோம். இதில் ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ்னு ரெண்டு இருக்குது. இந்த ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்னா எல்லா ஜாயிண்ட்லையும் வந்து என்ன வரும்னு சொன்னால் வலி வரும், அது ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் வரும். இங்கே பாருங்க, வலியும் வேதனைன்னு கேட்டிங்கன்னா ஒரு செல்களுக்கு வந்து அங்கே ரத்தம் போகலை, அந்த ரத்தத்தில் போதுமான அளவு உயிர் சத்துக்கள் சொன்னால் அதான் வலி. புரியுதா உங்களுக்கு? அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரத்தத்தில் வந்து போதுமான அளவு என்ன இல்லை, சத்துக்கள் இல்லை. ஆனால் எடுத்துக்கொண்டு இங்கே சேர்க்கலை, எல்லாம் இருக்குது, எல்லாம் கிச்சன்லாம் சமைச்சாச்சு, கொண்டாந்து வீட்டில் கொடுத்தா என்ன சாப்பிட முடியும்?
சிலவங்க போய்த்து போட்டுக்கிறாங்க, அது வேறு விஷயம். <laughs> வந்து கொடுத்தா தான் ஈஸியாக வர முடியும். அது மாதிரி இந்த நம்ம ரத்தத்தில் இருக்க செல்களை, ரத்தத்தில் இருக்க உணவுச்சத்துக்களை கொண்டு சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு என்ன ஆகும்னு சொன்னால் அந்த டயபெட்டிக் போன்றவங்களுக்கெல்லாம் சுருங்கி இருக்கிறதெல்லாம் போய் சேராது. அதுக்கு தான் அந்த செல்கள் வந்து வலியை உணர்த்துகிறது. எனக்கு ரத்தம் தேவை, ரத்தத்தில் சத்துக்கள் தேவை, ரத்தம் உணர்த்துது. அதான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிறோம். இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எலும்பு வந்து பிரிட்டில்னஸ் ஆயிடுது. பிரிட்டில்னஸ் ஆகிடும், உடைகிற தன்மை ஏற்பட்டுரும், தேஞ்சு போயிடும். ஏன்னா இந்த கால்சியம் சத்து இருக்கு இல்லையா, கால்சியம் சத்து மிக மிக முக்கியமானது நம்ம உடம்புக்கு. இப்போ இந்த கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரௌண்டு 12 கிலோ நம்ம எலும்பு இருக்குது. அதுக்கு எல்லாமே கால்சியம் தான் தேவை. எலும்பு பல்ல இருக்குது. இதில் 99% கால்சியம் வந்து ரெக்வயர்ட் ஃபார் அந்த சிஸ்டம். எலும்புக்கெல்லாம் பல்லுக்கெல்லாம் தேவை. இந்த 1% வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதயத்துக்கு தேவை. இதயம் இதமாக இயங்குவதற்கு கால்சியம் தேவை. இந்த கால்சியம் இல்லைன்னா இதயம் வேலை செய்யாது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம சிஸ்டம், நீங்கள் கால்சியம் சப்ளிமெண்ட் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, சரி கால்சியம் உள்ள உணவுகளை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, சப்ளிமெண்ட் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும், சிஸ்டம் கம்மி இருக்காது. என்ன பண்ணணும்னா அந்த எலும்புல ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணணும். வித்ட்ரா பண்ணிவிட்டு இதயத்துக்கு அனுப்பிடும். அப்போ இப்போ நீங்கள் வித்ட்ரா பண்ண வித்ட்ரா பண்ண என்ன ஆயிரும், உங்களுக்கு பிரிட்லெஸ் வரும். அப்போ ஜாயிண்ட் பெயின் வரும். அதனால போதுமான அளவு இயற்கையாக கிடைக்கிற கால்சியம் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று என்ன இயற்கையான ஒன்று கேட்பாங்க இல்லையா, அதுக்கு முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், பசும்பால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து மட்டன் சாப்பிடலாம். இந்த மத்தி மீன் இருக்குல்ல, மத்தி ரொம்ப நார்மலாக மத்தி மீன், ஆனால் நாரும் ஆனது ரொம்ப நல்லது. அது கேரளாவோட அதான் நிறைய சாப்பிட்றாங்க. அந்த மீனில் வந்து நிறைய கால்சியம் ரிச் இருக்குது. அக்குபஞ்சரில் வந்து மாதவிடாய் ஏற்படுகின்ற வலியை வந்து குறைச்சிடும். ஒரே பாயிண்ட் தான், ஒரு 2 பாயிண்ட், ஒரு பாயிண்ட், 2 பாயிண்ட், SP6 LI பேர் போட்டால் உடனே சரியாக போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் அக்குபஞ்சர் படித்து முடிச்சு வந்த உடனே நம்ம யாராச்சும் ட்ரை பண்ண இல்லையா, யாராச்சும் போட்டு பண்ணணும்ல. அப்போ வந்து வீட்டில் உள்ளவங்க நம்ம ஒத்துக்குருவாங்களா? வாய்ப்பே இல்லை. இப்போ தான் படித்து ஆராய்ச்சி பண்ணுறீங்களாம்பாங்க. அதனால் என் மிஸ்ஸஸுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. நான் வந்து இதை போட்டு விட்றேன், ஒரே இதில் போட்டுவிட்டா நல்லா போகணும்னு சொல்லியிருக்காங்க எங்கள் மேடம் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் பண்ண போகிறீங்களா, கண்டத்தில் குத்தி என்னை கொல்ல பார்க்குறீங்களாண்டாப்புல. சரி விட்டு வலியோட இரு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நிறைய நோயாளிகள் வந்த உடனே எனக்கு நல்லா போச்சு, உனக்கு நல்லா போச்சு, மற்ற மற்ற வியாதிகளுக்கு வர்றாங்க இல்லையா, நல்லா போனால் இது வந்து அப்போ தான் என் மிஸ்ஸஸுக்கே வந்துட்டு இது கொஞ்சம் ஒர்க் பண்ண இருக்குது அப்படிங்க என்ன இருந்தது. அப்புறம் SP6 புள்ளியை போட்டுவிட்டேன். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, அதுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் எனக்கு இந்த பிரச்சனை அக்குபஞ்சர் நல்ல தீர்வு கிடைச்சுன்னு சொன்னாங்க. அது மாதிரி ஈரோட்டில் ஒரு பொண்ணுக்கு போட்டுவிட்டேன். அவங்களுக்கும் இப்போ குழந்தை பண்ணி அதுக்கு வந்து பேர குழந்தைலாம் வந்துருச்சு. அதுக்கு இது வரைக்கும் வழியே இல்லையா. ஸோ அது மாதிரி acupuncture is great for, அதாவது நீங்கள் அக்குபஞ்சர் பண்ணையில் அந்த வலியை போக்குகின்ற அசிட்டில் கோலிங்கிற கெமிக்கல் சுரக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் நல்லா சுரந்து அதை பார்த்துக்கும்.